மாணவியோட நிர்வாண வீடியோவை அவங்களோட அம்மாவுக்கு அனுப்பி விடுறான் அந்த மாணவியோட காதலன். எவ்வளோ கொடூர உள்ளம் படைத்தவனாக இருக்கிறான் இந்த பையன் இந்த வயசுலேன்னு நமக்கு நினைக்க தாங்க தோணுது. இந்த மாதிரி நபர்களுக்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஒருத்தங்களை மிரட்டுறதுக்கு இப்படி சென்டிமெண்ட்டாக அவங்களோட ஆபாச வீடியோவை அனுப்பிட்டோம்னா அவங்கள அசிங்கப்படுத்திடுவோம், அவங்களோட வாயை அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான எண்ணம் தற்போது இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்மளுடைய சமூகத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு. அந்த வகையில் இந்த பிரச்சனை எங்கே நடந்தது, ஏன் நடந்தது, இந்த பிரச்சனையில் சம்மந்தப்பட்டவர்கள் யார் யார், இப்போ அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற இந்த முழு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒரு 17 வயசு பையன், இவன் சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்கிறான். 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு எலக்ட்ரிக் வேலை பார்த்துட்டு வந்துட்டுருக்கான். அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 16 வயது பெண் நிறைந்த பெண்ணை கடந்த 2 வருஷமாக இவன் காதலிச்சிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 14 வயசுலேயே அந்த பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த பொண்ணும் இந்த பையனும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு தெரிஞ்சு அந்த சிறுமியை கூட்டு போய் இவங்களோட சொந்தக்காரங்க திருப்பூரில் இருக்காங்க, அங்கே அந்த பொண்ணை அங்கே விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல்லையும் சேர்த்து விட்டுறாங்க. அந்த பொண்ணும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூலில் போய் படிச்சுக்கிட்டு இருக்கா. இதற்கிடையில் அந்த பொண்ணு இப்போ +1 படிச்சுட்டு இருக்கா. தன்னோட காதலியை தங்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறத அந்த பையனால் தாங்கிக்க முடியாமல் அவள் எங்கே இருக்கிறா அப்படிங்கிறத தேடி தேடி கண்டுபிடிச்சிட்றான். இப்போ என்ன பண்ணுறான்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு இது திருப்பூருக்கு போகிறான். அங்கே போயிட்டு அந்த பொண்ணு இது படிக்கிற ஸ்கூலுக்கே போகிறான். அந்த பொண்ணை போய் பார்க்குறான். அந்த பொண்ணை போய் பார்த்த உடனே இவங்க 2 பேரும் பேசுகிறாங்க. பேசி மறுபடியும் காதலை வளர்க்குறான். தொடர்ந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக அந்த மாணவியை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு அவங்க 2 பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நெருக்கமாக இருந்திருக்காங்க. அப்படி நெருக்கமாக இருக்கும்போது இவன் சில வீடியோக்களை எடுத்திருக்கான். இதனிடையே சேலத்தில் உள்ள அந்த மாணவியோட அம்மாக்கோட செல்ஃபோனுக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு. அவங்க அம்மா அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தன்னோட பொண்ணு அதில் நிர்வாணமாக இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனே இது குறித்து அந்த சிறுவனோட பெற்றோர்கிட்ட போய் அந்த பொண்ணோட அம்மா போய் சொல்கிறாங்க. அப்போ அந்த சிறுவனோட பெற்றோர் மற்றும் உறவினர்கள் எல்லாரும் அந்த அம்மாவை அடித்து விரட்டிடுறாங்க. இதனால் வேதனை அடைந்த அந்த தாய் சேலம் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகாரும் கொடுக்குறாங்க. இது தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுவனை கைது செய்து சீர்திருத்த பள்ளியில் அடைப்பதற்கான நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க. இந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அடித்து விரட்டுறாங்க. தப்பு 2 பேர் மேலேயும் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. அந்த பொண்ணு பேசுனதும் தப்பு, இந்த பையன் பேசுனதும் தப்பு. 2 பேரும் ஃபிசிக்கலாக இருந்தது அதை விட பெரிய தப்பு. அதை விட எல்லாத்தையும் விட பெரிய தப்பு அதை வீடியோ எடுத்து அதை அந்த பொண்ணோட அம்மாக்கே அனுப்பி விட்டது மிகப்பெரிய தப்பு. இந்த தப்புக்கு அந்த பையனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அவனுக்கு மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த தாயை அடித்து விரட்டினதுக்கான பதிலையும் சொல்லணும், அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறமா தங்களோட கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் பல்வேறு கிரைம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.